நண்பர்களே, இன்றைக்கி நாங்கள் மீன் பிடிக்க தொழிலுக்கு போகிறப்ப ரன்னிங் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஏதோ ஒரு பொருள் மாதிரி மிதந்து வந்துச்சு. அது என்னன்னு எங்களுக்கு சரியாக தெரியவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு லோடு வச்சு கிட்ட போய் பார்க்குறோம். தண்ணி மட்டத்தினால இருக்கிறதுனால இன்னுமே எங்களுக்கு சரியாக தெரியல. அதை நம்ம விசைப்படகுல ஏற்றி பார்த்தா தான் அது என்ன பொருள்ன்றது நமக்கு தெரியும். இதை வந்து பார்க்கறதுக்கு ஏதோ ஒரு மாதிரியாக இருக்குது. இதை நம்ம எப்படி பேர் வச்சு சொல்கிறதுன்னு நமக்கு சரியாக தெரியல.
ஏ சூர்யா,
இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் கண் சரியாக சொல்ல முடியல. இந்த வீடியோ பார்க்குற உங்களில் யாருக்காச்சும் இந்த பொருளை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சாலோ இல்லை பேர் தெரிஞ்சாலோ கமெண்டில் சொல்லுங்கள்.
ஏ சூர்யா, ஒயர் இல்ல. டேய் டேய் சொல்றேன்.
நாங்களும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிறோம். எங்களுக்கு.
ஏ போட்ல அடிக்காத, போட்ல அடிக்காத.
பாருங்க.
ஏ என்ன இது?
பின்னாடி. முடி விட்டு போற.
முடி விட்டுற போற.
பின்னாடி.
என்னன்னே தெரியல. இது இதுல படிக்கல. திரும்ப பேர் காட்டுறேன், பேர் காட்டுறேன். சூரா, என்னன்னு தெரியல, விட்டுறா பாய். ஏ சூரா, ஏ சூரா, ஏய் டேய் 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 டேய்
பேர் போன, பேர் போன. சைனா நீடா.
ஏய் போன டேய், ஏய் கேளுடா. ஏய் உர்ரா சொல்றல. போட்டால எடுத்தாச்சுடா.